காலைதோறும் புதியவை. இக்கபோத் விலகி போயிற்று. அக்டோபர் நான்கு. தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றாள். ஒன்று சாமுவேல் நான்கு இருபத்தி இரண்டு. The Legend of Slippy Hallow ஒரு ஆங்கில நாவல். இதில் கட்ரீனா என்ற அழகான இளம் பெண்ணை திருமணம் செய்ய இக்கபோத் கிரேன் என்ற பள்ளி ஆசிரியர் நாடுவதை பற்றி நூலாசிரியர் கூறுகிறார். குடியேறிய கிராமப்புற பகுதிகளை வேட்டையாடும் தலையில்லாத ஒரு குதிரை வீரன்தான் கதையின் திறவுகோல். ஒரு இரவு குதிரையின் மேல் ஒரு பூதம் போன்ற தோற்றத்தை கண்ட இக்கபோத் பயத்தினால் அப்பகுதியை விட்டு ஓடிப்போகிறார். இந்த குதிரை வீரன் கட்ரீனாவுக்கு ஒரு போட்டியான முறைமைக்காரன் என்றும் பின்னர் அவன் கட்ரீனாவை திருமணம் செய்து கொள்ளுகிறார் என்றும் வாசகர்களுக்கு தெளிவாக தெரிகிறது. இக்கபோத் என்பது முதன் முதலில் வேதத்தில் காணப்பட்ட ஒரு பெயர் மற்றும் ஒரு இருண்ட பின்னணியை கொண்டுள்ளது. பெலிஸ்தியரோடு யுத்தம் பண்ணும்போது இஸ்ரவேலர் தேவனுடைய பெட்டியை போர்க்களத்திற்கு கொண்டு வந்தனர். இது ஒரு தவறான நடவடிக்கை. ஆயினும் இஸ்ரவேல் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டு தேவனுடைய பெட்டி சிறைப்பிடிக்கப்பட்டது. பிரதான ஆசாரியரான ஏலியின் குமாரர் ஒப்பனி மற்றும் பினகாஸ் கொல்லப்பட்டனர். ஏலியும் இறந்து விடுகிறார்கள். செய்தி கொண்டு வந்தவன் பிரதியுத்தரமாக, இஸ்ரவேல் பெலிஸ்தியருக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள், ஜனங்களுக்குள்ளே பெரிய சங்காரம் உண்டாயிற்று, உம்முடைய குமாரர்கள் ஒப்பனி பினகாஸ் என்னும் இருவரும் இறந்து போனார்கள், தேவனுடைய பெட்டியும் பிடிபட்டு போயிற்று என்றான். அவன் தேவனுடைய பெட்டியை குறித்து சொன்ன உடனே ஏலி ஆசனத்திலிருந்து வாசலின் பக்கமாய் மல்லாக்க விழுந்தான். அவன் கிழவனும் ஸ்தூலித்தவனுமாய் இருந்தபடியால் அவன் பிடரி முறிந்து செத்துப்போனான். அவன் இஸ்ரவேலை நாற்பது வருஷம் நியாயம் விசாரித்தான். ஒன்று சாமுவேல் நான்கு பதினேழு பதினெட்டு. கர்ப்பமாயிருந்த பினகாசின் மனைவி இந்த செய்திகளை கேட்டபோது அவள் குனிந்து பிரசவித்தாள். அவள் சாகும்போது மகிமை இஸ்ரவேலரை விட்டு போயிற்று என்று சொல்லி தன் மகனுக்கு இக்கபோத் மகிமை புறப்பட்டது என்று பெயரிட்டாள். வசனம் இருபத்தி இரண்டு. இன்றைக்கு தேவனுடைய பெட்டி எங்கு இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் பரவாயில்லை, இக்கபோத் மறந்துவிட்டது. இயேசுவின் மூலம் தேவன் தம்முடைய மகிமையை நமக்கு தந்திருக்கிறார். இயேசு அவர் தம்முடைய சீஷர்களிடம், நாம் ஒன்றாயிருக்கிறதைப் போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் பிதா எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று தம்முடைய சீஷர்களை பற்றி கூறினார். யோவான் பதினேழு இருபத்தி இரண்டு. மகிமையை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா?
ஜெபம். அன்புள்ள பிதாவே, நீர் உம்முடைய மகிமையை இயேசுவின் மூலம் வெளிப்படுத்தினதற்காக நன்றி. ஆமேன்.